இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு திருவசனங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஏமாந்து போக வேண்டாம். நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணகத் தந்தையிடமிருந்து வருகிறது. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் தூய கன்னி மரியாள் ஊழியர் சபையை நிறுவிய புனித எழுவர் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். இன்று பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு நெருக்கமானவர்களின் பிரிவால் வாடும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, சில சமயம் நாம் அனைவரும் நினைப்பதுண்டு, எனக்காக இயேசு பேசுவாரா? எனக்காக இயேசு மற்றவர்களிடம் வாதாடுவாரா? என் நியாயத்தை எடுத்து கூறுவாரா என்பதாய். இதற்கு என்ன பதில்? எதுபோல விவிலியத்தில் நடந்ததுண்டா என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயம் நடந்து இருக்கின்றது. இயேசுவின் முகத்தை பார்த்தபடியே அவரின் வார்த்தைகளை கேட்டபடி அமர்ந்திருந்தாள் மரியாள். இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருந்தாள். ஆனால் மற்றொரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் மார்த்தா மார்த்தா என்ன செய்து கொண்டிருந்தாள்? வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டு இருந்தாள். இதனால் அவளுக்கு எரிச்சல் வந்தது. நான் மட்டும் வேலையை செய்ய வேண்டும், மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாளே என்பதாய். உடனே விரைந்து வந்து இயேசுவிடம் கம்ப்ளைண்ட் பண்ணுகிறாள். ஆண்டவரே, ரபி இயேசுவே, நான் மட்டும் பணிகளை செய்ய வேண்டுமா? இவள் ஏன் வந்து எனக்கு உதவக்கூடாது என்று சொல்லுகிறாள். இந்த கம்ப்ளைண்ட்டை இயேசுவும் கேட்கிறாள், மரியாவும் கேட்கிறாள். ஆனால் மரியா மார்த்தாளுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை, அமைதியாக இருக்கிறார். எந்த இடத்தில்தான் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மரியாளுக்காக இயேசுவே பேசுகிறார். என்ன பேசுகிறார்? மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்று கூறுகிறார்.
ஆம் நண்பர்களே, இயேசுவின் பாதத்தில் மரியாளைப் போல நாமும் தினமும் அமர்ந்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் வேலைக்காக, படிப்பிற்காக யார் யாரிடம் பேச வேண்டுமோ அனைவரிடமும் மரியாளுக்காக எப்படி இயேசு பேசினாரோ அதே இயேசு உங்களுக்காகவும் பேசுவார். உங்கள் நல்ல குணத்தை பற்றி, உங்கள் நியாயத்தை பற்றி, என் மீது எந்த தவறும் இல்லை என்று உங்களை பற்றி, உங்களை தப்பாய் நினைத்து கொண்டு இருப்பவரிடம் நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், பேச வேண்டாம், எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இயேசுவே உங்கள் சார்பில் நிற்பார், உங்களுக்காக போராடுவார், உங்களுக்காக பேசுவார். உங்கள் நியாயம் உங்கள் கைகளில் வந்து சேரும். இதுதான் என்று நமக்கு இயேசு கற்றுத் தருவது. சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? சோதனையை தாங்கி நிற்பவர்கள் கடவுளால் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். நாம் நினைக்கிறோம் சோதனை இயேசுவிடம் இருந்து வருகிறது என்று. அது அப்படி அல்ல. அது இயேசுவிடம் இருந்து வருவது அல்ல. அது மனிதனின் சொந்த தீய ஆசையிலிருந்து வருகிறது. பிசாசானவன் முதலில் நம் மனதில் ஆசையை விதைப்பான், நம் கண்களில் காட்டுவான். பிறகு அந்த ஆசையின் மூலம் நமக்கு சோதனையை கொண்டு வருவான். நமக்கு சொந்தமில்லாத பொன், பொருள், பெண் மீது நாம் ஆசை வைக்கும் போது, அதை அடைய நினைக்கும் போது அதுவே நமக்கு பாவ குழியாக மாறுகிறது. அதே சமயம் இன்றைய வசனம் என்ன கூறுகிறது? நல்ல வரங்கள், ஆசிர்வாதங்கள் அனைத்தும் விண்ணக தந்தையிடம் இருந்து வருகிறது. வாழ்க்கையில் சோதனைகள் தவிர்க்க முடியாத ஒன்றுதான் நண்பர்களே. ஆனால் நம்முள் இருக்கும் ஆசை, கோபம், பொறாமை, வீண் பெருமை, இதனால்தான் அந்த சோதனை வருகிறது என்பதை அறிந்து இனி சோதனை வரும்போது இயேசுவை குறை சொல்லாமல் நம் உள்ளத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நமக்குள் தோன்றிய எந்த ஆசையால் இன்று இந்த சோதனை நம் குடும்பத்திற்குள் வந்தது என்பதை நாம் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். அழிக்க வருவது பேராசையாம், ஆசிர்வாதம் தருவது நம் இயேசுவாம். இதை நாம் இன்று உணர்ந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இயேசு தம் சீடர்களிடம் புளிப்பு மாவை குறித்து கவனமாயிருங்கள் என்கிறார். இயேசு கூறிய புளிப்பு மாவு எதை பற்றது? இட்லி மாவையா அல்லது தோசை மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு பற்றியா? இல்லவே இல்லை நண்பர்களே. பரிசேயர், ஏரோதியர் போன்ற புளிப்பு மாவான மனிதர்கள், கெட்ட மனிதர்களை பற்றி இயேசு அன்று சீடரிடம் சொன்னார். இந்த உவமையை அன்று சீடர்களும் புரிந்து கொள்ளவில்லை.
நீங்கள் எதையுமே உணருவதில்லை என்று அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். உங்கள் உள்ளம் மழுங்கி போயிற்று, கண்ணிருந்தும் காண மறுக்கிறீர்கள், காது இருந்தும் சரியானவற்றை கேட்க மறுக்கிறீர்கள் என்று கூறுகிறார். நாமும் இன்று அதே போலத்தான் இருக்கிறோம். கண் இருக்கிறது, காது இருக்கின்றது, கேட்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் நல்லவர்களை, நல்ல காரியங்களை தேர்ந்தெடுக்க நமக்கு ஞானமில்லாமல் போனது எப்படி? அதற்கு காரணம் ஜெபக் குறைவுதானே. புளிப்பு மாவு என்பது நம்மை சுற்றி நல்லவர்கள் போல வேஷம் போட்டு வாழும் தீயவர்களைத்தான். இதுபோன்ற மனிதர்கள் இனிக்க இனிக்க பேசுவார்கள், ஆசை வார்த்தை கூறி உங்களை அட்ராக்ட் பண்ணுவார்கள். ஆனால் அவர்களை நண்பர்களாக, உறவுகளாக வைத்திருந்தீர்கள் என்றால் அவர்களால் உங்களுடைய வாழ்வும் குண நலன்களும் கூட தவறான பாதைக்கு சென்றுவிடும். கெட்ட பழக்கங்கள், கெட்ட உறவுகள், எப்படியும் பணம் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணம் நமக்குள் வந்துவிடும். இன்று என் கையில் பணம் இல்லையே என்று கவலைப்படாதே என் மகனே, என் மகளே. இயேசுவின் அருள், என் அருள் உன்னோடு இருப்பதை மட்டும் மறக்காதே. புளிப்பான தீய மனிதர்கள், எண்ணங்கள் இவற்றை நீக்கு. நான் உன் கையின் பிரயாசத்தை ஆசிர்வதித்து உன்னை பலுகி பெருகச் செய்வேன் என்று இயேசு கூறுகிறார். சரி நண்பர்களே, இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிக்கும் நாங்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் திருச்சித்தப்படி எங்களை மாற்றி நடத்தும். எங்கள் துன்ப நாளில் எங்களுக்கு அமைதி அளித்தருளும். ஆண்டவர் தம் மக்களை தள்ள மாட்டார், தம் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிடார் என்று இன்றைய திருப்பாடல் சொல்லுகிறதே. அதற்கேற்றாற்போல் உமது மக்களாகிய எங்களையும் நீர் ஒரு நாளும் கைவிடாமல் உமது உரிமை சொத்தாக காத்துக்கொள்ளுமாறு ஜெபிக்கின்றோம். நீதி நிலவும் நேரிய மனதினர் அதன் வழி நடப்பார் என்று எழுதியுள்ளதே. நாங்கள் நீதியுள்ள மலர்களாக, மனிதர்களாக நடந்து உமது வழியில் ஒவ்வொரு நாளும் நடக்க கிருபை பாராட்டும் இயேசுவே. தீய மனிதர்களை எங்களுக்கு அடையாளம் காட்டும். அவர்களைப் போல நாங்களும் மாறாமல் எங்களை காத்துக்கொள்ள, எங்கள் பிள்ளைகளை காத்துக்கொள்ள அன்றாடம் ஜெபிக்க அருள்தாரும். ஆண்டவரே, உமது பேரன்பு எங்களை இது நாள் வரை தாங்கிற்று, இனியும் தாங்கு நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். என் மனதில் கவலைகள் பெருகும் போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் வந்து மகிழ்விக்கட்டும் ஆண்டவரே. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.